குளோபல் மருத்துவமனை டாக்டர் குழுவினருக்கு தேவாரம்பூர் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை. விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கருப்படுகிறது. இரண்டாவது பரிசு ரூபாய் 12,001 வாரி வழங்கிய திரு சி ராஜா. மூன்றாவது பரிசு வழங்கிய தேவரம்பூரை சேர்ந்த சிவசாமி நினைவாக தென்மாப்பட்டு எஸ் வி பிரதா பட்டி. கொடிப்பரிசு வழங்கிய முத்துகிருஷ்ணன் ஆளவந்தான்படி வாங்க.
ஐயா இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டு பாருங்க,
எல்கை பரிசு வழங்கிய எஸ் பி முத்துக்குமார் தொழிலதிபர் சென்னை அவர்கள் சார்பாக திரு அரளிக்கோட்டை ஏ கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கருப்படுகிறது.
இங்கிட்டு பாருங்க, இங்க பாருங்க,
சின்ன மாட்டிற்கு முதல் பரிசு 10,001 வழங்குபவர் ஸ்ரீ சாய் விநாயகா என்டர்பிரைசஸ் தேவாரம்பூர் சாலிகிராமம் அண்ணன் SKR Ramasamy கௌரவிக்கப்படுகிறது. நான்காம் பரிசு 4001 தென்னாப்பட்டு PL Ilango நினைவாக எஸ் எல்கை பரிசு பருத்திமுடை BBC club அவர்களுக்கு பொன்னாடைப்பதி கௌரவிக்கப்படுகிறது.
அண்ணா இங்கிட்டு இங்கிட்டு பாருங்கண்ணே, இங்கிட்டு பாருங்கண்ணே,
சின்ன மாட்டிற்கு வெற்றி கோப்பையை வழங்கிய SP Anandaraj Thevarampoor அவர் சிங்கப்பூர் பாண்டியன் அவர்களுக்கு பொன்னாடைபதி கௌரவிக்கப்படுகிறது.
இங்கிட்டு இங்கிட்டு பாருங்கண்ணே,
சின்ன மாட்டிற்கு இரண்டாம் பரிசு 8001 வழங்கிய ARSV Vijith Alangudi அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. சின்ன மாட்டிற்கு மூன்றாம் பரிசு 6001 வழங்கிய எம் சிவானி ஆட்டோ எழுவாப்பட்டியார் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
இங்கிட்டு பாருங்க, இங்க பாருங்க. போட்டு இங்கிட்டு பாருங்க, இங்க பாருங்க, அப்படியே இங்க பாருங்க.
வேஷ்டி வாகனம் உபயம் அளித்த ஆதி கண்ணன் காட்டாம்பூர் தளபதி புது காட்டாம்பூர் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி
அண்ணா இங்க பாருங்க, அண்ணா இங்க பாருங்க, இங்க பாருங்க,
நீங்க போட்டோ எடுங்க, நிம்மதியா எடுங்க.
அண்ணா இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டு பாருங்க,
கௌரவிக்கப்படுகிறது. சிறப்பு பரிசு 5001 வழங்கிய எம் மகேந்திரன் ஒழுகமங்கலம் அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கௌரவிக்கப்படுகிறது. ஏ வினோத் ரணசிங்கபுரம் சிறப்பு பரிசு வழங்கிய ஏ வினோத் ரணசிங்கபுரம் அவர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய எம் தீபக்ராஜ் அழகாபுரி அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கௌரவிக்கப்படுகிறது.
இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டு பாருங்க,
உரிமையாளர்களுக்கு பொன்னாடை பத்தி கௌரவிக்கப்படுகிறது. amutham studios அமுதம் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
அண்ணா இங்கிட்டு அண்ணா இங்க பாருங்க,
அமுதம் திருப்பத்தூர் விக்னேஷ்
இங்க இங்க பாருங்க,
கண்டவராயன்பட்டி மணி அம்பலம் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. அண்ணன் புரண்டி புதுக்குடி சவுந்தரபாண்டி அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
இங்க இங்கிட்டு பாருங்க, இங்க பாருங்க.
கண்டவராயன்பட்டி திருக்குமரன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. தந்தி டிவி பச்சைக்கொடி சண்முகம் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. தந்தி டிவி மீரான் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
பொன்னாடை பற்றி தரப்படுகிறது.
இங்கிட்டு இங்கிட்டு வா, கணேசன் இங்கிட்டு வா. யாராவது ஒரு ஆள் மாதிரி. அப்படியே பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்படியே
முதல் பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய சாரதி கொடி வாங்கிய சாரதி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் அவர்களுக்கு கொடிப்பரிசு 1001 திரு எம் முத்துகிருஷ்ணன் ஆளவந்தான்பட்டி அவர்கள் கொடிப்பரிசு வழங்குகிறார்கள்.
Cup cup.
மேலும் வெற்றி கோப்பையை வழங்கி சிறப்பிப்பவர் திரு காவண்ணா செல்வம் அம்பலம் மணிமேகலை குடும்பத்தார்கள் கணேசன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை மற்றும் மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள்.
தம்பி இங்க பாருங்க, அடைக்காம நீ இங்க பாரு. டேய் தம்பி, யாரா உள்ள காமிக்கிறேன். டேய் அப்புறம் எடுக்கலாம். ஏய் தள்ளி தள்ளி. டேய் இங்க பாரு, என்ன பாரு
பெரிய மாட்டிலே வெற்றி பெற்ற மாட்டினுடைய உரிமையாளருக்கு வெற்றி கோப்பை திரு காவண்ணா செல்வம் அம்பலம் மணிமேகலை குடும்பத்தார்கள் வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். கப்பு எடுத்து கொடுங்கப்பா. அவனியாபுரம் SKR. மேலும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு குத்துவிளக்கு வழங்கி சிறப்பிப்பவர் திரு கோட்டைசாமி மல்லிகா தேவர் முத்துக்குமார் தொழிலதிபர் சென்னை.
அண்ணே, அங்க பாரு, இங்க பாரு அண்ணே,
எல்கை பரிசு வழங்கி சிறப்பிப்பவர் SP Muthukumar அவர்கள் சார்பாக பிபிசி நண்பர்கள் கொல்லங்குடி பருத்தி விதை மூடை வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
இங்க பாரு தம்பி, செல்ல எழுத்தாப்புல வைப்பா.
குத்துவிளக்கு கொடுத்தாச்சாம்ல.
இங்க பாருங்க, இங்க பாரு தம்பி, பாரு
கொடிப்பரிசு கொடிப்பரிசு கொடுங்க. கொடிப்பரிசு வழங்கி சிறப்பிப்பவர் திரு எம் முத்துகிருஷ்ணன். சிறப்பிப்பவர் பெறுபவர் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். ரெண்டு மூடை பருத்தியதா? ரெண்டு மூடையா? சூப்பரியா. ரெண்டு மூடை பருத்தியா?
கொடுங்க. நாகராஜ் வாங்க.
கல்லல் உடையப்பா சக்திய மூலம் இலங்கிப்பட்டி ஆண்டி அர்ச்சனை நம்பலாம்.
அப்ப இங்கிட்டு திரும்புங்க.
அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி 18ஆம் குடி மணி.
ஐயா ஐயா, நீங்க மாட்டை பிடிச்சிருக்கீங்க ஒரு ஆள்.
மேலும் அந்த மாட்டிற்கு வெற்றி கோப்பை வழங்குவோர் திரு காவண்ணா செல்வம் அம்பலம்.
நாகராஜ் நாகராஜ் பொட்டுலாம் எப்போ வைக்கிறேன்? இங்கிட்டு வா. இப்ப பாரு, இப்படி தட்டப்படி.
அண்ணே இங்கிட்டு பாருங்க,
கவர.
காவண்ணா செல்வம் அம்பலம் அவர்கள் வெற்றி கோப்பை வழங்குகிறார்கள்.
அண்ணா இங்க பாருங்க ஐயா,
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நாகராஜ்
எப்பா மாடு ரைட். ஜெயிக்கிற மாடு எழுதிக்கிற மாடு எல்லாம் ஒண்ணு தானே போகுது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருண்ணே.
மூன்றாவது பரிசை தட்டி சின்ன மாடு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேத்தி மருதுபாண்டிய வெள்ளாள தேவர் இலங்கிப்பட்டி ஆண்டி அர்ச்சுனன் நம்பலாம்.
அண்ணா கொஞ்சம்
மணி வாப்பா.
கொடுப்பா கொடுப்பா.
18ஆம் கோடி மணி வாங்க. மணி எங்கப்பா? மணி இல்லையா? அடுத்து மூணாவது மாடு ஓட்டுன சாரதி
இங்க பாருங்க, இங்க பாருங்க தம்பி, இங்க பாருங்க எல்லாம்.
கொட்டகுடி குமார் வாங்க.
அப்ப இங்க பாருப்பா தம்பி.
கொட்டகுடி குமார் வந்துட்டாப்லையா?
கப்பை கொடுங்க. ஐயா ஐயா, நீங்க மாடத்தை இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்படியே பாருங்க.
இருக்கிற வாங்கி. நான்காவது பரிசை தட்டி சின்ன மாடு சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வை கேரளா VM பிரதார். அந்த மாடு ஓட்டி வந்த சாரதி தெற்குப்பட்டி
ஏ வந்துட்டான்டா.
வெள்ளை குதிரை உறவுகள் சார்பாக
உள்ள வாயா. அப்படியே பாருங்க, மாடம் கரெக்டா அப்படியா? அப்படியே பாருங்க. கப்பு இருந்தா கொடுங்க.
தெற்குப்பட்டியை சேர்ந்த பிரேம் அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கருப்பிடுகிறது. 18ஆம் குடியை சேர்ந்த மணி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பத்தி கருப்பிடுகிறது. சந்திரக்கு போடுங்க, யாராவது ஒரு ஆள் போடுங்க.
இந்த கப்பை
பிபிசி கிளப் நண்பர்கள் சார்பாக சந்திர அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கருப்பிடுகிறது. 18ஆம் குடியை சேர்ந்த மணி அவர்களுக்கு கொல்லங்குடி பிபிசி கிளப் சார்பாக பொன்னாடை பத்தி கருப்பிடுகிறது.
அப்படியே பாருங்க எல்லாம். சந்துரு
விழா கமிட்டியாளர் சார்பாக கொட்டக்குடி குமார் அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கருப்பிடுகிறது. ஒண்ணு, அதுக்கு ஒண்ணு.
மாடு மாடு தெரியுற பாரு.
பெரிய மாட்டிலே சிறிய மாட்டிலே முதலில் கொடிக்கு கருப்பு இல்ல. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி 18ஆம் கொடி கருப்பு அவர்களுக்கு. மேலும் எல்கை பரிசாக பருத்தி விதை மூடை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் திரு SP Muthukumar தொழிலதிபர் சென்னை அவர்கள்.
பிடிங்க பிடிங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
SP Muthukumar அவர்கள் முதலில் வெற்றி பெற்ற மாட்டினுடைய உரிமையாளர். லண்டன் தொழிலதிபர் சுபாஷ் கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்ப கோனார் மாட்டிற்கு பருத்தி விதை மூடை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். வழங்குவோர் SP Muthukumar தொழிலதிபர் சென்னை.
கப்ப கப்ப
குத்துவிளக்கு பெரிய சின்ன மாடு குத்துவிளக்கு இருக்கா? ரெண்டாவது மாடுக்கு குத்துவிளக்கு கொடுங்க. முத மாடு
கப்பு.
கொடிக்கு தான் குத்துவிளக்கா? கொடிக்கு தனியா பரிசு இல்லையா?
இல்ல கொஞ்சம் இறக்கி பிடிங்க. மாடு
SP Anandaraj Thevarambur.
மாடு எல்லாம் இங்க பாருப்பா தம்பி, எல்லாம் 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 இங்க பாருங்க.
இப்ப எப்படி இருக்கு? கொடுத்தாச்சா? பருத்தி விதை மூடை கொடுத்தாச்சாப்பா? ரைட். SP Muthukumar தொழிலதிபர். நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பரிசினை தட்டி சின்ன மாடு சிவகங்கை மாவட்டம் ரணசிங்கபுரம் வினோத் நெய்வாசல் ஏஎல் பெரியசனே வானே முருகேசனே சந்தோஷுக்கு ஒரு பொன்னாடை போட்டுங்க. புளியங்குடிப்பட்டி சந்தோஷ் அவர்களுக்கு பொன்னாடை பத்தி அப்படின்னு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சந்தோஷ் இல்லைன்னா உள்ளோடி போட்டு விடுங்க, உள்ளோடி போட்டு விடுங்க தம்பி. அந்த உள்ளோடி சிரிக்கி நல்லா சிரிடா, இப்ப சிரிடா டேய்.
மருத்துவனா
புளியங்குடிப்பட்டி சந்தோஷ் அவர்களுக்கு பொன்னாடை பத்தி அப்படின்னு கப்பு கொடுங்க. சிறிய மாட்டிலே வெற்றி பெற்ற இரண்டாவது மாட்டிற்கு வெற்றி கோப்பை வழங்குவார் திரு SP Anandaraj Devarambur.
அப்படி இங்க பாருங்க தம்பி, கொஞ்சம்
வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
சேர்ந்து இல்லை.
மூன்று பரிசுகளை வழங்கி சிறப்பிப்பவர் சிவானி ஆட்டோ ஏழுமாப்பட்டி அவர்கள். பரிசுகளை வழங்கி பெறுபவர் ரணசிங்கபுரம்.
மாட மாட வளர்த்துற மாதிரி.
அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி பண்ணைபுரம் முருகேசன். பரிசுகளை வழங்குவோர் திரு சிவானி ஆட்டோ ஏழுமாப்பட்டி அவர்கள்.
கப்ப கொண்டாயா
கல்வெட்டு மேடு இருப்பு.
வாங்க.
நான்காவது பரிசை தட்டி சென்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் நெய்வாசல் பந்தயப்பாட்டியுடைய ஜாம்பவான் மணி தேவர் மாவாக SV Pratap. பந்தயப்பாட்டியினுடைய ஜாம்பவான் நெய்வாசலை சேர்ந்த மணித்தேவர் நினைவாக மாவூர் பிரணியா மோகன். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி பரளி கணேசன் அவர்களுக்கு பொன்னாடி பற்றி கிளம்புகிறது.
வாங்க, பரிசு பரிசா கொடுங்க.
தென்மாப்பட்டி PL Ilango நினைவாக SV Pratap. நெய்வாசலை சேர்ந்த மணி தேவர் மாவூர் பிரணியா மோகன் காவல்துறை அவர்களுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
இங்கிட்டு வாங்க. போப்பா.
சாரதிக்கு ஒரு துண்டு போட்டுருங்க பரளி கணேசன் போட்டியில. ரைட். ஐந்தாவது பரிசினை தட்டி சின்னமாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் கொல்லங்குடி உடையப்ப கோனார்.
ஆ ஆ இங்கே வாத்தா
அந்த மாட்டிற்கு பரிசுகள் ரூபாய் 3001 பந்தய கமிட்டியாளர் சார்பாக வழங்குகிறார்கள்.
வர இருக்க.
அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கோட்டையூரை சேர்ந்த Ganesan. Joy enterprises BBC club நண்பர்கள் சார்பாக ஐந்தாவது பரிசு. போங்கப்பா போயா பிபிசி நண்பர்கள் கொல்லங்குடி கணேசன் அவர்கள். அந்த மாதிரி இருக்க பரிசு போல கொல்லங்குடி பிபிசி நண்பர்கள் சார்பாக யாருக்காவது ஒரு ஆள் ஓட்டு கொடுங்க. உள்ளோட்டி எங்கப்பா ஓட்டாளி விளையாட்டினா உள்ளோட்டி போடுங்க.
உள்ளோட்டி இல்லை, பார்வையாளர் தான் இருக்கு. சரி கொடுங்க கொடுங்க வாங்க. அண்ணா இங்கிட்ட வந்து
கொல்லங்குடி பிபிசி நண்பர்கள் சார்பாக
ஆ இப்போ பாருங்க, இப்போ இங்கே பாருங்க, இன்னும் கொஞ்சம்.
அடுத்த மாடு
ஆ அப்படியே பாருங்க. நீங்களே
ஆறாவது பரிசை தட்டி சின்ன மாடு சிவகங்கை மதுரை மாவட்டம் செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகன் கோழிக்குடிப்பட்டியை சேர்ந்த காலை ராஜி வந்த சாரதி இளையாத்தாங்குடியை சேர்ந்த மும்பட்டியானவர்கள். மதுரை மாவட்டம் செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகன் கோழிக்குடிப்பட்டியை சேர்ந்த காளை ராஜா அவருடைய மாட்டிற்கு பிபிசி நண்பர்கள் கொல்லங்குடி சார்பாக பரிசுகள் வழங்குகிறார்கள்.
பரிசு வாங்க. அப்படியே பாருங்க, இங்கே பாருங்க.
மேலும் குத்து விளக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. கொடிப்பரிசாக வழங்கி சிறப்பிப்பவர் கோட்டைசாமி மல்லிகா தேவரம்பூர் அவர்கள். ஆளவந்தான்பட்டி அவர்கள் சார்பாக குத்து விளக்கு கொடிப்பரிசு ரெண்டுமே அவர்களுக்கு. கொடிப்பரிசு 1001 வழங்குவார் ஆலாவந்தான்பட்டியை சேர்ந்த முத்துகிருஷ்ணன் அவர்கள். கொடிப்பரிசு வழங்கி சிறப்பிப்பவர்கள் திரு கோட்டைசாமி மல்லிகா தேவரம்பூர் அவர்கள்.